நியூ கிச்சன் என்று சொல்லலாம் போல இருக்கு. நம்ம என்ன என்ன இதில் என்ன அவ்வளோதுக்கு வந்து ஒரு புதிய இதுக்கெல்லாம் வந்து என்ன என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா வார்னிஷ் வந்து அடிக்கணும்.
வாணி
அது வந்து அடிக்கல. நம்ம இன்னைக்கு அவன் வேலைக்கு வந்து வீட்டை போயிட்டார். ஆமா, வேலா
நாங்கள் எல்லாத்தையும் செய்துட்டு
முதல்ல முதல்ல தான் காட்டணும். சரி, ஓகே.
முகத்தை
ஹாய் கயோசனருக்கும் வணக்கம். நான் கயந்தன். ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வழமை போல எங்கே மணிக்கிறோம், எங்களுடைய பள்ளியில் நிற்கிறோம்.
நம்ம உறங்குற விட்டு பள்ளையில
நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா போயிருப்போம். அதாவது நான், அம்மா, அப்பா எல்லாரும் வந்து அம்மாவுக்கு அப்பா கொடுத்த கிஃப்ட் என்னம்மா, மாவுள் மாவுள் கிஃப்ட் வந்து அதாவது நேற்றைய தினம் வாங்கினாங்க.
ஆமாம், மாவு மாவு
அதாவது ஒரு பத்து பதினஞ்சு கிட்ட வாங்கியிருப்போம் பிள்ளைக்கு. நம்ம பத்து மா மாவுள் கிட்ட வாங்கினாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து ஒரு காலமை போல் வந்து வேலையெல்லாம் செய்து எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து முடிச்சாச்சு.
நீட்டாக முடிச்சு.
உண்மைக்குமே ஒரு வித்தியாசமாக இல்லைன்னு சொல்கிற நல்ல ஒரு வடிவாக இருக்குது. நம்ம மிக பார்த்து நீங்கள் பார்ப்பீங்களான அவ்வளோத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வடிவாக இருக்குது.
ம்
அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிச்சனுக்கு வந்து நாங்கள் நாங்கள் வீடியோ வந்து போடுறதே இல்லை. நாங்கள் ஒரு காலம் வந்து போட்டதில்லை.
நாங்கள் நிப்பாட்டியில்
விரிசனாக்கள் வந்து போடுறவங்க. அப்போ நீங்கள் முதல்ல பார்ப்பீங்களா, நான் விரிசனாக்கள் கிச்சனுக்கு வந்து அப்போ நாங்கள் கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் நிறைய இருக்குது. அதாவது தங்கச்சின்ற அந்த பூப்புனித நீராட்டு விழாவுக்கு வந்து எங்களுடைய பெயிண்ட் எல்லாம் செய்த நாங்கள்.
செய்த செஞ்சு
அதுக்கு பிறகு வந்து இன்னும் வந்து வேலை செய்யலை. அது மூன்று மூன்று நாலு வருஷத்துக்கிட்ட வரும் போல இருக்குது.
நாலு பேர். ம்
அப்போ நாங்கள் வந்து இன்னும் செய்யலை, சும்மா வீடு அப்படி கிட்ட கிட்டமெண்டு. அப்போ இப்போ வந்து கொஞ்சம் நார்மலாக பெயிண்ட் எல்லாம் அடித்து அதே சமயம் வந்து மாவுல எல்லாம் வந்து எல்லாம் பதிச்சாச்சு. அதே வந்து உங்களுக்கு ஒரு நியூ கிச்சன் சொல்லலாம் போல இருக்கு. நம்ம என்ன என்ன இதில் என்ன அவ்வளோதுக்கு வந்து ஒரு புதிய ஒரு சமையலறை வந்து அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்த போகிறோம். அதை வந்து தொடர்ச்சியாக வந்து பார்க்குறதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ கொஞ்சம் நல்லா இருக்கிறீர்கள் போல இருக்குது.
எனக்கு அஜீசனுக்கு மீட்டிங் இப்போ வந்து நான் நடந்து வந்தேன்.
அம்மா வந்து மீட்டிங்குக்கு வந்து போய் வந்தவா நடந்து பார்த்தீங்க ஏத்தையில் வந்தேன் நான் அப்புறம் அரவாசி தூரத்துக்கு இடையில எனக்கு தெரியாது, நீங்கள் ஃபோன் அடிச்சிருந்தா நான் வந்திருப்பேன்.
நான் நடந்து வந்தேன். இந்த இடையெல்லாம் நான் வந்து நீங்கள் கொண்டே இறக்கி விட்ட நீங்கள் கொஞ்சம் வரைக்கும் நடந்து கொஞ்சத்துக்கு வந்து பேத்திட்டீங்க.
ஓ சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய புது கிச்சனுக்கு வந்து நாங்கள் இன்ட்ரோ இன்ட்ரோ ஆக போகிறோமே நம்ம.
ம்
அதை வந்து நீங்களுமே வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து போவோமே நம்ம. அதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே எப்படி இருந்தது எப்படி இருக்குன்னு வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஏன்னா அவ்வளோத்துக்கு வந்து ஒரு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிடிச்சிருக்கு. அதாவது மாவுள் பச்சது அது சமயம் வந்து பெயிண்ட் வந்து ஒரு ஒரு கோடு தான் அடிச்சு கிடக்கு.
ஒரு கோடு தான் அடிச்சிருக்கு, இன்னும் ஒன்று அடிக்கணும்.
இன்னும் ஒரு கோடு வந்து நாளை தினம் வந்து அதை அடிக்கிறேன்னு சொன்னார். அப்போ அதுவும் ஒரு பக்கம் இருக்கேக்க நாங்கள் இப்போ வந்து எங்களுடைய நியூ கிச்சனை வந்து அறிமுகப்படுத்துவோமே நம்ம. வாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா எங்களுடைய நியூ கிச்சன் அதாவது இதுக்கெல்லாம் வந்து என்ன என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா வார்னிஷ் வந்து அடிக்கணும்.
வாணி அடிக்கணும்.
அது வந்து அடிக்கல. நம்ம இன்னைக்கு அவன் வேலைக்கு வந்து வீட்டை போயிட்டார். ஆமா, வேலா அவன் வந்து நான் அடிக்கல. அப்போ எங்களுடைய நியூ கிச்சனை வந்து அறிமுகப்படுத்த போகிறோம். சரியோ? வீடியோ
நாங்கள் எல்லாத்தையும் செய்துட்டு கிடந்தா பிரச்சனை இல்லை.
முதல்ல நான் மோத தான் காட்டணும். சரி ஓகே பாருங்க.
முகத்தை பார்த்து பார்த்து
பெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய அந்த மாவுல வந்து எப்படி இருக்குன்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க.
தான் நாங்கள் படித்தது.
உண்மைக்குமே அவ்வளோ தூரம் நல்ல ஒரு வடிவாக இருக்குன்னு. அது அந்த வெளிநாட்டு அந்த வெளிநாட்டு வீட்டுக்காரர் வீடு மாதிரி இருக்குது தெரியுமா?
ஓ போய் படங்களை அப்படி தந்துருக்கு.
படங்களில் பார்க்குற மாதிரி கிடக்குன்னு. என்ன மாதிரி ஒரு மாதத்துக்கு கழிச்சு பார்த்தா தெரியும் மாவுல எப்படி இருக்குதுன்னு. நாங்கள் அப்பா வந்து ஆசைப்பட்டது ஒரு ஒரு டிஷ்ஷை நான் வந்து எடுக்கிறோம். ஒரு பக்கம் அந்த என்னன்னு சொல்ல இதெல்லாம் அந்த இந்த இது அந்த பாத்ரூம் அதுகளுக்கு வந்து பதிக்கிறேன்னு சொல்ற சிவருக்கு.
எனக்கு பார்த்தோன்னே ஆசை வந்துடுது. அப்ப நான் இது இதில் ஒன்று எடுத்து கொண்டே வந்தேன். அதை பறிச்சு பார்ப்போம் மட்டும் சொல்லி
ஓ இது நாங்கெல்லாம் எடுத்துட்டோம். பிறகு அம்மா வந்து ஆசைப்பட்டு கொண்டு வந்தவா அதை விட்டுட்டு வர ஒரு மாதிரி கிடக்குது, அதை எடுக்கணும் எடுக்கணும்னு.
ஒரு மாதிரி இருக்க.
அவன் நாங்கள் ஓடி போய் வந்து அம்மாட்ட ஆசைக்காக அம்மாட்ட ஆசையை கெடுப்பான்ட்டு போய் வேண்டினது. வந்த வழியில பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து ஓகே நல்லா இருக்கு. நம்ம சிவர்றாங்க இப்போ எப்படியோ பாத்ரூம் சிவரோ கிச்சன் சிவரோ நாங்கள் ஒன்று தான் பாதிக்க போகிறோம்.
ஓ நல்லா இருக்கு. ஆ மற்றது
அப்போ இதுவும் வந்து எப்படி இருக்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. மற்றது பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் வந்து ரெண்டாவது இது இது அதாவது என்ன என்ன மாதிரி இதுக்கு பேர் கேட்டிங்.
ம்
இது இதுவும் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து இது எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுவுமே ஒரு வித்தியாசமான ஒரு என்னன்னு சொல்ற ஒரு கோல்ட் கலர் மாதிரி இருக்குது. நம்ம இந்த
ம் இதெல்லாம் இன்னும் நிறைய வேலை நடக்குது. வாங்க சட்டில இப்போ இதே அடிச்சு விட்டா போகவே இல்லை, அது போயிடும்.
இதெல்லாம் அந்த பெயிண்ட் இங்கே இங்கே இதெல்லாம் பெயிண்ட் இடாக்க ஆனால் கழுகலாம் போல் சும்மா துடைக்க இல்லாதம்மா.
ஆ அது துடைச்செடுக்க இல்லை. நாளைக்கு மிச்சம் எல்லாத்தையும் செய்துட்டு நாங்கள் மிச்சத்தை பார்ப்போம். என்னன்னு செஞ்சு வாங்க தான் தட்டுங்க. நாங்கள் இன்னுமே ஒன்றுமே உங்களுக்கு காட்டவே இல்லை. என்ன நாங்கள் கிச்சனுக்கு முதல் வரையக்களை எல்லா பொருட்களையும் எல்லாம் வச்சு முடிச்சுட்டு நாங்கள்
ஒன்றுமே நாங்கள் செய்யல. நாங்கள் வந்து கிச்சன் வந்து காட்டுறதே இல்லை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிற வழியா நாங்கள் காட்டுறது இல்லை.
ஆ பெயிண்ட் வழங்க பெயிண்ட் வழங்க கொஞ்சம் இதாக இருந்தபடியே நாங்கள் காட்ட இல்லை. நாங்கள் எல்லா வேலையை முடிச்சு போட்டு என்ன கொம்பிட்ட எல்லாத்தையும் காட்டுவோம்.
நாங்கள் கம்ப்ளீட்டாக வந்து காட்டுவோம். நார்மலாக வந்து எங்களுக்கு கிச்சன் இது வந்து ஆமாம் இதை என்னத்துக்கான என்னத்தை பயன்படுத்த போறீங்க அதெல்லாம் சொல்லுங்க உங்க வேலைக்கு.
இதுல என்னன்னா நாங்கள் கேஷ் எடுத்து வைப்போம்.
இப்படி ம் இதில் வந்து கேஷ் அடுப்பு வைக்க போறீங்க.
இதுல இதுல கேஷ் எடுத்து வைப்போம். ஓ இதில் வச்சுட்டு நாங்கள் இதில் வீடியோ எடுக்கிறோன்னு சொன்னால் நாங்கள் இதை எடுக்கலாம், தேவையான வைக்கலாம்.
ஓகே. ம் அந்த தேவையான பொருட்களை வைக்கலாம். மற்ற
சாப்பாடோட சில நேரங்களை எடுத்து வைக்கலாம்.
ஆ சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கலாம்.
ஆ ம்
இது வந்து மற்றது பார்த்தீங்கன்னா இப்போ தங்கச்சி ஆக்கள் வந்து கேக் வந்து செய்கிறதானே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ண தெரியல.
கேக்கு செய்யலாம். ஆ ம்
அரைவாசியாக பிரித்து போட்டு ஒரு மாதிரி ஒன்று கட்டி விட்டீங்கன்னா இங்கே அவளுக்கு இங்கே உங்களுக்கு தெரியும்.
ம்
அப்படி செய்யலாம். இதுதான் எங்களுடைய அந்த மூன்று அடுப்பு நம்ம அது நாங்கள் என்ன காடு இதெல்லாம்
அதுவும் அதுவும் காட்டையில நாங்கள் எல்லாம் அதுக்கும் கொஞ்சம் வேலை கிடக்குது.
வேலையில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதான் வந்து எங்களுடைய சிம் தட்டு நம்ம அதே அதெல்லாம் கஞ்சலா கிடக்கு.
அதில் எல்லாம் கஞ்சலாக இருக்கு. நாங்கள்
நாங்கள் இதெல்லாம் நெக்கக்கூடாது மண் வந்து இதெல்லாம் சீமெந்து நம்ம கொஞ்சம் முப்பத்தான் வேலை முடிஞ்சது.
சேவன் சீமெந்து எல்லாம் வேலை வேலை முடியல, இன்னும் கிடக்குது. இன்னும் பெயிண்டிங் வேலை கிடக்கு.
ம்
அப்போ அதெல்லாம் செய்துட்டு நாங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து பார்ப்போம்.
ஓ அதையும் பாட்டணும். உண்மைக்குமே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஆமா அப்படி இருக்கா உங்களோட ஆசை வந்து நல்லா இருக்கு போல இருக்கா.
ஓ எல்லாம் அடிக்கணும், இன்னும் ஒரு அடிக்கணும் படிவ நீட்டா.
அடுத்து
இப்போ நாங்கள் ஒரு அடிச்சே தான் எடுத்துருக்கோம்.
ம் அதோட இதுதான் எங்களுடைய நிரந்தர ஒரு கிச்சன் வந்து நம்ம இதுதானே.
ம்
அப்போ அப்போ அப்பா அப்பா நினைச்ச சொன்னாலும் இதெல்லாம் ஓப்பன் கிச்சனாக இருக்கணும், அந்த கதவு இல்லாமல் போடணும்.
ம் கதவு இருந்து வந்து சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு போய் இங்கே நாங்கள் முதல் வீடு கட்டி கொடுத்த மண் குசி தானே இருந்தது.
ம் முதல்ல இதெல்லாம் எங்களுடைய அந்த என்னன்னு சொல்றது, அந்த முதல் அம்மாக்கள் இந்த மண் இது மண்ணால வந்து செய்த கிச்சன் வந்து இருந்தது.
மண்ணால் சிவர்கள் எல்லாம் வச்சு செய்த நாங்கள் நாங்கள் ஒருமிக்க நாங்கள் வீடு அப்படியே கட்டல.
எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு.
இப்போ இந்த வரையில வேலை இன்னுமே முடியலை. கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் செய்து கொண்டாந்து இருக்கிறோம் வீட்டு வேலை.
ம் வந்து முக்கால்வாசி வந்து செய்கிறது வந்து அப்பா அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் செய்கிறது.
ம் சின்ன சின்ன விஷயங்கள் நாங்கள் சும்மா இப்போ தான் ஒன்றத்தை செய்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறது. இன்னும் வரையும் கிடக்கு வேலை.
ம் நிறைய நாள் ஆசை எனக்கு கூட, அதாவது
அப்போ அப்போ எனக்கு இது முதல் கூட ஆசையாக இருந்தது. எனக்கு எத்தனை இடத்துல பார்த்து வந்தாலும் எங்களை வீட்டுக்காரன் சொல்லிடுவோம் இப்படி இப்படி செய்வோம்னா சொன்னாலும் செய்வோம் செய்வோம்னு சொல்லி இப்போ இன்றைய தான் நாங்களுக்கு முடிவே வந்தது என்ன செய்வோம்ன்றது.
முடிவை வந்து செய்தது உண்மைக்குமே சரியான முறைக்கு வடிவாக இருக்குது. அவ்வளோத்துக்கு வந்து நல்லா இருக்குது.
ம்
இனிமேல் இந்த பேஸ்ட் சொல்கிறது, பேஸ்ட் வைக்கிறேன்னு சொல்கிறது, அதை இன்னும் வைக்கல.
பேஸ்ட் அதை வைக்கணும்
ஏன்னா நாளைக்கு தானே வைக்கலாம். ஏன்னா இன்றைக்கு தான் வச்சது. இப்போ காலம்பை போல நாளைக்கு ஒரு மதியம் பன்னெண்டு ஒரு மணிக்கு கிட்ட வரும் போல. ஏன்னா வேலைலாம் முடிஞ்சு ம் செய்தது.
முடிய.
ஓகே, இதே வந்து நல்லா இருக்குது, சந்தோஷமா இருக்கு. நம்ம அது மட்டும் இல்லாமல் வந்து சரியான முறை சந்தோஷம். நாங்கள் திருப்பியும் ஒரு வீடியோ வந்து செய்வோமே. நம்ம எல்லாம் கிச்சன் எல்லாம் வடிவா ஃபுல்லாக
ஓ எல்லாம் போட்டு போட்டு எல்லாத்தையும் நாங்கள் வைக்கக்கூடிய சாமான்கள் பொருட்கள் எல்லாத்தையும் வெளில கொண்டாந்து வச்சு நாங்கள் ஒரு வீடியோவாக அதை எடுத்து ஃபுல்லாக போடுவோம்.
ஓ அதே மாதிரி ஒரு கிச்சன் ஒரு ஹோம் டூர் மாதிரி இருக்கு. ஹோம் டூர் கிச்சன் டூர் மாதிரி காட்டுவோம்.
இனி நாங்கள் இனி நாங்கள் வெளியால் கொண்டு போகணும் அவசியம் இல்லை. நாங்கள் இதுக்குள்ளேயே சுமார் சுமார் நார்மலாக ஒரு வீடியோ போட்டு கொண்டு இருக்கலாம்.
ஓ
உங்களுக்கு பிடிக்கிற நேரங்களில்
ம் இதில் நாங்கள் கொஞ்சம் ஒதுக்குவோமே அம்மா, இதில் அடுங்குவோம்.
இருக்கட்டும். பிறகு கழுவுவோம் கழுவோம் தண்ணி தண்ணி ஊற்றி கழுவோணும்.
இதெல்லாம் பண்ணுவோம். என்ன
ஏன்னா அந்த வேலையை முடிஞ்சோன்னா நாங்கள் தண்ணிகளை ஊற்றி கழுவலாம்.
இதெல்லாம் அந்த என்னன்னு சொல்றோம், கண்டு வலை நம்ம வச்சதை நாங்கள் எடுக்கிறேன். இதெல்லாம் உறைஞ்சி கிடக்குது.
ம் அது போகக்கூடல உறைஞ்சினா
நம்ம போகக்கூடலாம் வந்து உறைஞ்சி கிடக்கு. இது வந்து நம்ம கூடுதலாக வந்து பயன்படுத்த மாட்டோம். சோறு வந்து சமைக்கிறதுக்கு மட்டும் தான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம்.
சமைக்கிறாங்க.
மற்றபடி இதெல்லாம் பயன்படுத்தி பெயிண்ட் அடிச்சு இன்னுமே வந்து போகும் இல்லைஞ்சி.
நாங்கள் இப்போ இதெல்லாம் தூக்கி வச்சு வெளியால் தான் செய்கிறோம், இப்போ சமைக்கிறோம்.
ம் ஃபுல்லாக வந்து காட்டியாச்சு. வேற என்ன தம்மா ஏதாவது சொல்ல போறீங்களா? இதுக்கு வந்து முதல் பாக்கி நம்ம அவ்வளோ அதெல்லாம் வந்து பெருசா வந்து ம்
இது நாங்கள் சின்தாட்டுக்கு வச்ச நாங்கள் சும்மா நோமலை வச்சது. இது ஊற்றி ஒன்று நினைச்சிடாதீங்க, எல்லாம் சீமையை கொண்டு பண்ணி இருக்குது.
சீமந்த் ஒன்று ஓட்டப்பட்டிருக்கு.
எல்லாம் அடை கேட்கல, நாங்கள் ஒன்றும் கழுவ கொள்ளையில அப்படி எடுத்து காட்டுறோம்.
இந்த கலர்லாம் அப்படி எல்லாம் ஃபுல்லாக வந்து வந்து உங்களுக்கு காட்டுறோம்.
ம்
அது இதோட வந்து அந்த பிளக்குகள் ஏதாச்சும் ஒன்று சீதர் அடிக்கத்தான் செய்யும்.
இதில் அடித்தா தான் நல்லது.
பிளக்கு வந்து செய்யும்.
இது ஒன்று இருக்குது பின்னுக்கு.
நான் என்ன சில இடங்களை பார்த்துட்டு ஆசைப்படுறேன். அந்த கிச்சனோட பார்த்தேன் நல்லா இருக்கு. மாவுளை பார்த்து தான் ஆசைப்படுறேன், கிச்சனை பார்த்து ஆசைப்படுறேன். வைக்கிற அந்த மாவுளை வச்சு பார்த்தா
ம் ஆனால் கருப்பு வச்சதான் நல்லா இருக்குது. என்ன கிச்சனை கருப்பு இருக்கிறா நல்லது.
அதில் வந்து ஊத்தையில் இருந்தாலும் கொஞ்சம் சும்மா தடை தட்டிக்கிட்டே போகலாம்.
ஆ ம்
அது மாவுளும் அப்படித்தான் ஊத்தையில் இருந்தாலும் சும்மா நார்மலாக வந்து தட்டலாமே நம்ம.
இல்லை ஊற்ற வந்தாலும் தெரியாது. ஏன்னா கருப்பல்லோ மாவும் கருப்பல்லோ கொஞ்சம் பெருசாக இருக்கிறபடியா பெருசாக எங்களுக்கு அந்த இடைஞ்சல் சொல்லி ஒன்றும் இல்லையே.
தெரியாது. ம்
நாங்கள் அந்த கல்லும் வச்ச கட்டையில தானே சும்மா மேலே அப்படி சிந்தர்லேருந்து கொடுத்து கிடக்குது.
இடைஞ்சல் இல்லை. ம் ம் கொஞ்சம் இனிமேல் வந்து இன்னும் கொஞ்சம் இடம் வந்து ஒரு இ- இடவழியா இருக்கு.
வீட்டு வீதியாக இருக்குது.
நம்ம வெட்ட வீதியா இருக்கு.
நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் செய்கிறோம்னாலும் சாப்பாடுலாம் அப்படி வைக்கலாம் போல இதுலேயே வைக்கலாம், ம் மேலே வைக்கலாம், போட்டு வீட்டுக்கு மேலே வைக்கலாம்.
சாப்பாடு எல்லாம் இதுலயே வச்சு இதுலயே பரிமாறலாம், மேலே வைக்கலாம். சாப்பாடு எல்லாம் ஈஸியா இருக்கு. முதல்ல நாங்கள் இதில் சிந்தடெல்லாம் வந்து எல்லாம் செய்கிறோம், நாங்கள் ஓடுறோம் நாங்கள்.
ஆ
அப்போ அந்த பிளாட் வசதி இல்லை, அப்படியே இல்லாது. மற்றது இந்த மூணு பிளாட் வந்து இருக்குது. அது வந்து இந்த அஹ், சாமான் வைக்கலாம்.
அதெல்லாம் போத்திலுவல் வாடிக்கல் அப்படின்னு சொல்லி வைக்கிறது தான் அது.
ம் ம். செய்வோம். இனிமே எங்கட வீடு தானே, எங்களோட இருக்க போகுது.
எங்களை கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறது தானே.
கொஞ்சம் கொஞ்சமா செய்யறது தானே. இனிமே செய்ய நாங்களுமே அதில் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுவோமே. நம்ம அது எங்களுடைய சேனல் மூலமாக பார்க்குற எங்களுடைய சொந்தங்களாக இருக்கட்டும்.
என்ன செய்யறது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய வேண்டியதானே. நாங்கள் என்ன வசதி என்ன அப்படி எடுத்த உடனே நாங்கள் எல்லாம் செய்கிற கவலாத்திரத்தை நாங்கள் அப்படி இல்லை, இருக்கிற வச்சு தான் நாங்கள் பயன்படுத்தலாமே.
ம் ம் இருக்கிறது செய்யலாம். சரி அம்மா, சந்தோஷம் தான் அந்த வகையில்.
ஓ
அப்போ இதோட வந்து நாங்களும் வந்து எங்களுடைய வீடியோ வந்து நிறைவு செய்வோமே.
ஓ
அம்மா வந்து சரியான முறைக்கு மீட்டிங்களை வந்து எல்லாம் நினைக்கிறா, மூச்சை வந்து எடுத்து கொண்டு நிற்கிறா.
தனிமை தனிமையில் ஒரு பக்கம்.
ஓ சரி, ஓகே. இதோட வந்து எங்களோட வீடியோ முடிப்போமே. நம்ம எங்களுடைய வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
ஓ
எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். அஹ் எப்படி இருந்து இருக்குன்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட எங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொன்னவங்கள வந்து செய்திருக்கிறோம்.
ம் அது பிடிச்ச மாதிரி பிடிக்கும்.
உங்களுக்குமே பிடிக்கும்னு நம்புறோம்.
ஆமா, அதுக்கு எங்களை பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. அது உங்களோட விருப்பம்.
ஆ.
என்ன பிடிக்கிறது பிடிக்காது
மறக்காம நீங்கள் எங்களோட கிச்சன் பிடிக்காத பிரச்சனையில எங்களுடைய அந்த இதுவல் வந்து வச்சதை எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
பிடிச்சத எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க.
சரி, ஓகே, பாய்.
பாய்.